Hi friends, welcome to Shasmi Daily Times. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு உடல் உறுப்புகள் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோ.
வணக்கம், என் பேர் அஷ்மிதா. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். தலை, நெத்தி, கண், மூக்கு, வாய், பல், நாக்கு, காது, கன்னம், கழுத்து, கை, கைவிரல், நெஞ்சம், வயிறு, கால், கால்விரல். நன்றி, வணக்கம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணீங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you all.